ஜார்க்கண்ட் சத்ராவில் மணிஷ்குமார் என்பவர் தன்னுடைய மைத்துனியை திருமணம் செய்வதற்கு பதிவு அலுவலகத்திற்கு வந்தபோது அவருடைய மனைவி சங்கீதா தேவி மற்றும் மாமியார் ஆகியோர் சண்டையில் ஈடுபட்டிருக்காங்க. இரண்டு மணி நேரம் நீடித்த சண்டைக்கு பிறகு போலீசார் அந்த இளைஞரை காவலில் எடுத்து விசாரணையும் நடத்தி வராங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சங்கீதா தேவியை திருமணம் செய்திருக்காரு மணிஷ். அவர்களுக்கு ஒன்பது மாத குழந்தையும் இருக்காங்க. இந்த நிலையில பாலில் விஷம் கலந்து கொடுத்து குழந்தையை கொல்ல மணிஷ் முயன்றதாக சங்கீதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டிருக்கு. இதற்கிடையில் மணிஷ் தன்னுடைய மைத்துனியோடு காதல் கொள்ள தொடங்கியிருக்காரு. இந்த விஷயம் நாளடைவில் அவர்கள் திருமணம் செய்யும் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. இதனையடுத்து அவர்கள் பதிவு அலுவலகத்திற்கு சென்று திருமணம் செய்து கொள்ள சென்றிருக்காங்க. அப்போது அவர் மனைவி மற்றும் மாமியாருக்கு விஷயம் தெரிந்து அவர்கள் சம்பவ இடத்திற்கும் சென்றிருக்காங்க. இதனையடுத்து மாமியார் சோனி தேவி தன்னுடைய மகளையும் மருமகனையும் வெளியே பிடித்து இழுத்து காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைத்து சென்றிருக்காங்க. இதனால சுமார் இரண்டு மணி நேரம் பரபரப்பும் நிலவி இருக்கு. காவல்துறையினர் மணிஷை கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்காங்க. மனைவியின் தரப்பு வந்த பிறகு மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.